இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும்.
இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
ஆமென்.
ஆமென். திருப்பாடல்கள் நூற்றி மூன்று பத்திலிருந்து பனிரெண்டு வரை உள்ள இறை வார்த்தைகள். அவர் நம் பாவங்களுக்கு ஏற்ப நம்மை நடத்துவது இல்லை, நம் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிப்பது இல்லை. அவர் தமக்கு அஞ்சுவோருக்கு காட்டும் பேரன்பு மண்ணினின்று விண்ணளவு போன்று உயர்ந்தது. மேற்கினின்று கிழக்கு எத்தனை தொலைவில் உள்ளதோ அத்தனை தோல் தொலைவிற்கு நம் குற்றங்களை நம்மிடமிருந்து அவர் அகற்றுகிறார். நம் பாவங்கள், குற்றம், குறைகள், நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொள்வோம். கடவுளுடைய இரக்கமும் கடவுளுடைய கருணையும் நம் மீது கடந்து வர, நம்முடைய ஜெபங்களுக்கு அவர் பதில் கொடுக்க தடையாக இருக்கின்ற இவற்றை எல்லாம் ஏற்றுக்கொள்வோம். காலை முதலே நேரம் வரை ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு ஒருவேளை கீழ்ப்படியாமல் நமது மனம் போன போக்கிலே போயிருக்கலாம். நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய வார்த்தைகள், எண்ணங்கள், செயல்களிலே இருக்கின்ற பாவ அழுக்குகளை எல்லாம் ஒப்புக் கொடுப்போம்.